தமிழீழ விடுதலையின் பக்கம் நிற்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரிகிறது. இந்த மண்ணில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் pirabhakaran pirabhakaran என்று பிறக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் பெருமக்களை, உங்கள் குழந்தைகளில் எத்தனை பேர் பேர் ராஜீவ் காந்தி? நான் சொல்றேன், ஆறரை கோடி தமிழ் மக்களில் அரை கோடி பேர் pirabhakaran. பதினேழு வயது பதினெட்டு வயசு பதினெட்டு வயது நிறைந்திருக்கிற இளைஞர்களை, ஆயிரம் இளைஞர்களை ஒன்று திரட்டுங்கள். Who is Rajiv Gandhi கேளுங்கள், who is Prabhakaran கேளுங்கள். யாரை சொல்கிறார் என்றுதான் இந்த சிக்கல் இருக்கிறது. என்னை கேட்கிறார்களே, என் அண்ணன் pirabhakaran, என் அண்ணன் pirabhakaran என்று முழங்குறாங்க. இதயம் நிறைய பிரபாகரனையும் சுமந்து நிற்க வீரன். எதற்கு அங்க போறதில்லை, எதற்கு அங்க போறதில்லை. என்னை என் அண்ணன் pirabhakaran, என் அண்ணன் pirabhakaran முழங்குறாங்க. நான் கேட்டேன், இத்தாலியில் இருந்து வந்த சோனியா காந்தி தேச முழுமைக்கு அன்னையாகலாம், அத்தனையும் தமிழ் சாதிக்கு அம்மாவாகலாம், pirabhakaran என் அண்ணன் ஆகக்கூடாதா? நான் பேசக்கூடாதா? நான் தான் சொல்றேன், எந்த தண்டனைக்கும் எந்த தவறுக்கும் இந்த நாடுகளில் அதிகபட்ச தண்டனை மரண தண்டனை. உயிர் என் உதவ மயிருக்கு சமம். நான் சொன்னேன், இங்கே இருந்து உன் பக்கத்திலே இருந்து களமாடி செத்து போறேன்னு நான் சொன்னேன் எங்க அண்ணன். போ போ, நீ அங்கே செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு. பதினஞ்சு வருஷமா பேசுறேன், ரெண்டு மணி நேரம் பேசிருக்கேன், எடுபடல. இருபத்தஞ்சு நிமிஷம் தான் பேசுறேன் ராமேஸ்வரத்துல. ஒரு சர்வதேச ஊடகம் நேர அலை. எங்க ஐயா மணியரசன் அவர்கள் சொன்னது மாதிரி நசுங்கி அமுங்கி கிடந்த என் இனத்தின் உணர்வு இருபத்தஞ்சு நிமிட பேச்சில எழுந்து எரிகிறது. எவனும் மறுக்க முடியல. இவனை இதுக்கு மேல பேச விட்டா சிக்கல்னா கொஞ்சம் போட்டு வெளியே வைக்கலாம். இப்படி கொஞ்சம் அமைக்கிட்டு அமைக்கு பாரு, அடங்குறானா பாபு. இவன் அடங்குற ஆளா? கண்டம் துண்டமா என்னை வெட்டி போட்டாலும் துடிச்சு எழுந்து பரவாகரா வாழ்வு கட்டி சாவணி ஒழிய நான் சாதாரணமான ஆள் இல்லை, சாதாரணமான ஆள் இல்லை. இந்த அருமை பெருமக்களை, இந்த இனத்தை விடுதலை செய்வதற்கு, மானமும் அறிவும் உள்ள சமூகமாக மாற்றுவதற்கு, மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதிலும் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவனாக போராடிய எங்கள் பெரும் தலைவன் தந்தை periyar அவர்கள் உங்கள் மீதும் என் மீதும் சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைப்பதற்காக மூத்திர சட்டியோடு தெரு தெருவாக போய் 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 பேசிய என் தலைவன் periyar அவர்கள் வயதின் காரணமாக, முதுமையின் காரணமாக அவன் முதுகு வளைந்த போதும் நம்மையெல்லாம் நிமிர வைத்த தலைவன் periyar அவர்களின் கனவு. இந்த இன மானமும் அறிவும் இன உணர்வும் பெற்று உலகத்தில் பல்வேறு மொழிவாரி இனங்களைப் போல இந்த இனமும் உலக தரத்தில் எழுந்து நிற்க வேண்டும் என்பதற்காக தள்ளாத வயதிலும் ஒரு போராளி போல வளைந்த குச்சியை ஊண்டி ஊண்டி போராடி அந்த தலைவனின் பேரன் pirabhakaran கையில் ஐயா பிடித்த குச்சிதான் காலத்தின் கட்டாயத்தில் நிமிர்ந்து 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 இதே இன விடுதலைக்காக இன்னைக்கு துப்பாக்கியாக நிற்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த நாட்டில் இனங்களுக்கு குலதெய்வங்கள் இருக்கிறது, சாமிகள் இருக்கிறது, எல்லார் கையிலையும் சூலாயுதமும் வேலாயுதமும் வெட்டருவாலும் சக்தியும் இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழினத்திற்குமான ஒரு குலதெய்வம் இருக்கிறது, அதுதான் pirabhakaran. அவன் கையில் இந்த இனத்தை காக்க துப்பாக்கி இருக்கிறது. அவ்வளவுதான் விஷயம், அவ்வளவுதான் விஷயம். புலிகள் வந்து தீவிரவாதிகள், புலிகள் தீவிரவாதிகள், புலிகள் அழிக்கணும் சொல்றாங்க. புலிகளை விட்டுருங்க, தமிழர்களை கலந்து இந்த புலிகள்லாம் தெலுங்குனா இல்ல கன்னடனா? புலிகள் தான் அந்த காட்டுக்குள்ள ஓடியாந்து ஓடியாந்து அப்படி சண்டை போட்டு பதுங்கிறாங்களா? இல்ல எங்க அண்ணன் வாடகைக்கு ஆள் கூட்டி வந்து சண்டை போடுறாங்க. யாரா புலி? seeman தான்டா புலி. seeman புலி, அது ஜட்டான் தம்பி புலி. அதானே அதானே என் உறவுகளை திரும்ப திரும்ப இந்த கவிதையை உங்கள் ஆழ்மனதில் பதிய வைக்கிறேன். புலிகள் வேறு, மக்கள் வேறு அல்ல. அந்த மண்ணில் வாழ்கிற இரண்டரை லட்சம் பேரும் போராளிகள் தான். அதை நீங்க யாரும் மறந்து விடக்கூடாது. இவன் சொல்லுவான் பன்னெண்டாயிரம் பேர் இருந்தாங்க, ரெண்டாயிரம் பாருங்க. ஐயா மரியாதைக்குரிய ஐயா சோனை அவர்கள் ஒரு கவிதைகள் சொல்றாரு, யாரு புலி, எப்படி புலியாகலாம் அப்படிங்கிறது சொல்றாரு. தாக்குதலில் அப்பாவி தமிழீழ மக்கள் ஐம்பது பேர் பலியானார்கள், ஐநூறு பேர் புலியானார்கள். இதுதான் வரலாறு. இது தெரியாத மரமண்டைகளுக்கு நீங்க சொல்லுங்க, தொட்டு சொல்லுங்க. முப்பத்தைந்து ஆண்டுகளாக அண்ணன் அந்த இயக்கத்தை கட்டி போராடவில்லை என்றால் இந்திய தேசம் நம்மளை ஏதாவது இப்ப இவ்வளவு பெரிய இருக்கும்போதே மதிக்கிற ஒரு நூத்தி எண்பது பேருக்காக பாகிஸ்தானில் இருந்து தீவிரவாதிகள் ஊடுருவி தாக்கிவிட்டார்கள் என்பதற்காக தேசத்தின் எல்லை முழுக்க ராணுவத்தை நிறுத்தி வைத்திருக்கிற என் தேசமே, எந்த நேரமும் நாங்கள் போர் தொடுக்கலாம், தயார் நிலையில் ராணுவம் நிற்கிறது என்று அறிவிக்கிற என் நாடே, இதே உன் தேசத்தின் குடிமக்களின் நானூத்தி ஆறு பேர் மீன் பிடிக்க செல்கிற போது நடுக்கடலில் சுட்டு வீழ்த்தினானே இலங்கை இனவெறி ராணுவம். அந்த ராணுவத்தை கண்டித்து ஏன் நீ போர் தொடுக்கவில்லை? மொழியாக என் உறவுகளின் காசுகளை அள்ளிக் கொண்டு வருகிறது. ஆனால் ஒரு தமிழன், ஒரு தமிழன் சீமான், ஒரு சேரன், ஒரு பாலா தங்கர் பச்சான் எடுக்கிற படம் கர்நாடகாவில் நாலு வாரம் கழித்து தான் வெளியிட முடியும். கேரளாவில் ரெண்டு வாரம் கழித்து தான் வெளியிட முடியும். எங்கடா இருக்கு இந்திய தேசியம்? எங்க இருக்கு? கேரளாவில் நான் வாழ்த்துக்கள் படம் எடுத்துக் கொண்டிருக்கிற போதே ஒளிப்பதிவு கருவிக்கு முன்னே தண்ணியை போட்டுக் கொண்டு மலையாளிகளின் முன்னாடி நின்று எடுத்துக்கொண்டு போ, இல்லை என்றால் உன்னை உதைப்பேன் என்று மிரட்டுகிறார். இதற்கு பதில் சொல்லுங்க. நான் இந்தியன் தானா? நான் இந்தியன் தானா? இந்தியன் என்றால் ஏன் அவர்களை மிரட்ட வேண்டும்? உணர்ந்து சொல்றேன், உணர்ந்து சொல்றேன். நான் உண்மையைத்தான் சொல்றேன். எல்லாரும் சொல்லுவாங்க சீமான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறார். உண்மை எப்பவுமே உறக்கத்தான் வரும். அது உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். உணர்ச்சி வசப்படாது. நான் உணர்ச்சி வச்சு பேசினா என்ன தப்பா பேசுவேன்? யாராவது வாதிடு. எங்கே நான் உண்மையைத்தான் பேசுவேன். இந்த நாட்டில் புலிகளால் இந்திய தேசியத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. இந்த நாட்டில் இந்த நாட்டில் வன்முறை காடாக மாறிவிடும் என்று பேசி பேசி திரிகிற பைத்தியக்கார தலைவர்களே, உன் தேசத்தின் குடிமக்களில் நானூத்தி ஆறு பேரை சுட்டு வீழ்த்திய இலங்கை இனவெறி ராணுவம், இலங்கை அரசு இந்த தேசத்தின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இல்லையா? அது பாதுகாப்பாக இருக்கிறதா? யாராவது உங்கள் ஆளுநரை தொட்டு சொல்லுங்கள், அல்லது தமிழக கடற்கரை ஓரங்களில் இருக்க மீனவர்களை கேட்டு வந்து சொல்லுங்கள். மிக பாதுகாப்பாக நீங்கள் மீன்பிடித்து திரும்புவதற்கு வசதியாக இருக்கிற பகுதி எது என்று அவர்களிடம் கேட்டு சொல்லுங்கள். அவர்கள் சொல்வார்கள், தங்கள் வாய் திறந்து உண்மையை சொல்வார்கள். விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கிற கடலை தான் நாங்கள் பத்திரமாக மீன்பிடித்து திரும்புகிறோம் என்று என் கண்ணால் பார்த்தேன். உறவுகளே, என் கண்ணு கட்டிய தூரத்தில் அந்த பேருந்து போகிற தூரத்தில் நூற்றுக்கணக்கான தமிழக மீனவர்கள் மிக பத்திரமாக மீன்பிடித்து திரும்புவதை நான் பார்த்தேன். எவனும் மறுக்க முடியாது. தமிழீழ நாடா இந்திய தேசியத்திற்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்க போகிறது? இலங்கை நாடாக இருக்கும். எல்லை பிரச்சனையில் சீனாவோடு இந்தியா போர் தொடுக்கும் போது சீனாவுக்கு ஆதரவாக இலங்கை செயல்பட்டது. இந்தியா மறுக்க இயலாது. இங்கே இருக்கிற யாரும் மறுக்க முடியாது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பங்களாதேஷ் பிரச்சனை சண்டை வந்தபோது இலங்கை பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட்டது. யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் கிரிக்கெட் நடக்கிற போது தமிழீழ மண்ணில் இருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள் இந்தியா வெல்ல வேண்டும் என்றுதான் அவர்கள் வேண்டுகிறார்கள், விரும்புகிறார்கள், கடவுள் எழுப்புகிறார்கள்.
இந்த தேசத்தை என் தந்தையர் நாடு என்று மதிக்கிறார்கள், நேசிக்கிறார்கள். ஆறரை கோடி தம் உறவுகள் இந்திய மண்ணில் ஒரு பெருங்கண்டத்தில் வாழ்கிறார்கள் என்ற பெரும் பிரியத்தையும் பற்றையும் வைத்திருக்கிறார்கள். இந்த தேசம் இதை இந்திய பேரரசை மாற்றிக்கொள்ள வேண்டும், அந்த சிந்தனையை மாற்றிக்கொள்ள வேண்டும். சிங்களன் என்ன இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்கிறான்? சீனாவுக்கு தன் தேச எல்லையில் கடற்படை ராணுவம் கட்டுவதற்கு அனுமதி அளித்திருக்கிறான். திரிகோணமலையில் அமெரிக்க துருப்புகளை இறக்குவதற்கு அனுமதிக்கிறான். பாகிஸ்தானில் இருந்து வாரத்திற்கு இரண்டு கப்பல்கள் ஆயுதங்களை வாங்கி குவிக்கிறான். சர்வதேச ராணுவங்களை எல்லாம் இலங்கையில் கொண்டு வந்து இறக்கி வைத்திருக்கிறாங்க. அது இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் இல்லையா? எழுபது குண்டுகளை ஒரே நேரத்தில் வீசக்கூடிய பல்லுணர் பீரங்கி.